தாதை. சக்தி தடக்கைன்னு என்ன அர்த்தம்? ஞான சக்தியாகிய வேலாயத்தை கை கொண்டவர், ஏந்தியவர் முருகப்பெருமானார். எவ்வளவு அழகா சொல்றா பாருங்க. சக்தி தடக்கை குமரன் நல் தாதை. சாமி அறிமுகப்படுத்துற விதம், கொண்டு வர விதம், நேரடியா சாமிகிட்ட போகாம முருகப்பெருமான்ட்ட, முருகப்பெருமான்ட்ட நேரடியா போகாம அவர் ஏந்தி இருக்கிற அந்த ஞான வேலை வைத்து தொடங்குறார். அதான் சக்தி தடக்கை. அம்பாளையும் குறிக்குது. அது எதை குறிக்குது? அம்பாள். அது ஞான சக்தியாகிய வேல், அந்த வேலாயுதத்தை தாங்கிய, ஏந்திய, புரியுதா? கைப்பற்றிய யார்? குமரக்கடவுள், கந்தக்கடவுள், சண்முக பெருமானார், சரவண பெருமானார். அதை இங்கு குமரன் சொன்னார். என்ன சொன்னார்? குமரன் தாதை. யார்? சிவபெருமான். தாதை தானமெல்லாம், தானம்னா சிவபதிகள், சிவாலயங்கள். அதை தானம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? தலம், தானம், பதிகள், ஆலயம், கோயில் என்பதெல்லாம் ஒரே பொருள். விளங்குதாப்பா? அப்போ என்ன சொல்றாரு? தாதை தன் தானம் எல்லாம், அப்ப சிவாலயம் எல்லாம் என்று பொருள். முத்தி பதம், முத்தி பதம் ஓர் ஓர் வெண்பா. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு வெண்பா. இந்த திருத்தலமும் அந்த ஐயடிகள் பெருமானுடைய திரு வெண்பா பெற்ற திருத்தலம். திருப்பாச்சில் இருக்கே, திருப்பாச்சில் ஐயடிகள் பெருமானுடைய இன்னிசை வெண்பா பெற்ற திருத்தலம். அது முத்தி பதம்னாரு. என்ன சொன்னாரு? முத்தி, முத்தியை பெறுவதற்குரிய நெறியை காட்டக்கூடிய வெண்பா.